கான்டேரியன் investment தான் சாரோட ஸ்டைலாக இருக்கு.
ஆமாம்,
இந்த மங்கர், வாரன் பஃபட், அது என்ன ஸ்டைல் சார் அது?
அவர் மங்கர் வாரனையும் Follow பண்ணது கிடையாது. அவர் வந்து அவர் தனி வழியில் போறாரு.
ம்.
உங்களுக்கு எல்லாம் என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னா, மங்கரை பாருங்க, என்ன பாரு, எல்லாம்.
ம்.
ஆனால் அதுக்கப்புறம் உங்க தனி வழியை நீங்களே வெட்டின்னு போகணும் இல்லை?
ஆனால் கான்டேரியன் investment தானே ஸ்டைலு?
எல்லாரும் கடைசியில் கான்ட்ரேரியன் இன்வெஸ்டர் தான். நீ வந்து இப்போ Follow இன்வெஸ்டர் நீ நினச்சிருந்தாலும் நீயும் கான்ட்ரேரியன் தான்.
ஓகே. ம்.
அதுதான் அவர் சொல்ல பார்க்குறது.
ம். ஓகே.
ஏன்னா உனக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, உனக்குன்னு ஒரு கோல் இருக்குது, உனக்குன்னு ஒரு பணம் லெவல் இருக்குது, இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் ரிஸ்க்ல இருக்குது.
ம்.
ஸோ நீ என்ன பார்த்தாலும் அதை வச்சு தான் நீ பண்ண முடியும்.
ம்.
என்ன வேணா கனவு கணன்று சரியா, நீ அந்த உண்மையை முதல்ல ஒத்துக்கணும்.
ம். ம்.
அதை நீ ஒத்துன்ட்டேன்னா நீ கான்ட்ரேரியன் தான் இருக்கும். அப்போ நீ என்ன பண்ணுவ இப்போனா, நீ மார்க்கெட்டை பார்க்கறதை நிறுத்திடுவ.
ஓகே. ஓகே. ஆ.
நீ மார்க்கெட்டை பார்க்கறதே நிறுத்திட்டேன்னா நீ கான்ட்ரேரியன் ஆகிட்டு.
ம். Okay sir. ம். புரியுது புரியுது.
ஏன்னா கான்ட்ரேரியன் என்னன்னா, you don't following the market, நீ ஃபாலோயிங் ஒன் பிரின்சிபலை வச்சு நீ Follow பண்ணுவ.
ம். ஓகே, என் பிரின்சிபல் தான் Follow பண்ண, மார்க்கெட்டை Follow பண்ணுறேன்.
ஆமாம், எல்லாரும் அப்படி தானே இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் ஒத்துக்க மாட்டோம் சரியா?
ம். ம்.
கொஞ்சம் பொறுமையாக எக்ஸாமின் பண்ண ஆரம்பிச்சோன்னா அப்போ தெரியும், ஆமாம்.